ஹலோ, வணக்கம் அண்ணா.
ஆ வாங்க.
ஆ, நீங்க அண்ணா, நீங்க வன்னியரசு தானே?
அங்க கீழே அங்க பார்ல போயிடுவோம்.
ஹலோ,
பார்ல போயிடுவோம். ஹலோ
நீங்க வன்னியரசு தானே?
ஹலோ சொல்லுங்க.
நீங்க அண்ணன், நான் திருமாவளவனோட பயணிக்கிற அண்ணன் தானே, வன்னியரசு தானே?
ஆமாங்க.
சரி அண்ணா, உங்களுக்கும் சீமானுக்கும் என்ன முரண்பாடு இருந்தாலும் நீங்க அதை கருத்தை கருத்தால வெல்லணும். நீங்க அதுக்கு நீங்க பின்பற்றின எங்கண்ட தேசிய தலைவரையும் எங்கண்ட தேசிய தலைவர்ற மகனையும் தப்பா போடுறதுக்கு நீங்க யாரு?
ஆ
நீங்க வந்த வழி என்ன?
நீங்க யாருங்க? உங்க பேர் என்ன பேரு?
நான் நான் கபிலன், நான் லண்டன்ல இருந்து தான் பேசுறேன்.
ஆ
உன்னை உங்க அம்மா, டேய், உன்னை அம்மா பெத்ததா இல்லைன்னா கருணாநிதிக்கு பிறந்த நீ செம்மறி பயலே.
பேர் என்ன பேருங்க?
உன்னை டேய், உன்னை செருப்பு உன்னை செருப்பால அடிப்ப வன்னியரசு, வன்னியரசு, நீ ஒன்றுமே புடுங்க.
நாயே பேர் என்ன பேருடா? உன் பேர் என்ன பேருடா? உன் பேர் என்ன பேருடா?
டேய், நான் கபிலன் தான் பேசுறேன்.
ஏய் நாயே, டேய் செருப்பால் அடிச்சிருவேன் வைடா பையனே வைடா இல்லடா வைடா டேய் வைடானா செருப்பால் அடிச்சிருவேன் வைடா.
என்ன டேய், உனக்கு உனக்கு திமுக குண்டி கழுவுற நீ, திமுக குண்டி கழுவுற நீ, டேய், ஒத்தரவாய அடிச்சு, டேய், உன்னை பெத்தது, டேய் வன்னியரசு, உங்க அம்மாவை பாரு.